என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவும் உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே எல்லா தேவ பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன். கடந்த நாட்கள் எல்லாம் கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த நாளை கிருபையாய் காண செய்திருக்கிறார். கர்த்தர் கூட இருந்து பாதுகாத்து நடத்துவாராக. இருபத்தி ஏழாவது சங்கீதம் ஆறாவது வசனம். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அதிநிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வார்த்தையை தாவீது சொல்லும் போது தாவீது இருக்கிற சூழ்நிலை தெளிவாய் தெரிகிறது. என்ன சூழ்நிலை? சத்துருக்கள் சூழ்ந்து நிற்கிறார்கள். சூழ்ந்து சத்துருக்கள் நிற்கும் போது தாவீது என்ன சொல்லுகிறார் என்றால், இப்பொழுது என் தலை என்னை சூழ்ந்து நிற்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். ஏன் சத்துருக்கள் சூழ்ந்து நிற்கிறார்கள்? தாவீது இப்படி சொல்ல காரணம் என்ன? சத்துருக்கள் சூழ்ந்து நிற்க காரணம் என்ன தெரியுமா? காரணம் ஒன்றுதான், அவன் மேல தேவன் வைத்திருக்கிற திட்டமும் அபிஷேகமும் பெரிதாய் இருக்கிறதுனால. தேவராஜ்யத்துக்கு யார் மிகவும் தேவையோ அவர்கள் மேலதான் சத்துருவின் கண் இருக்கும். தாவீதின் குடும்பத்துல இன்னும் ஏழு சகோதரர்கள் உண்டு. இஸ்ரவேல் தேசத்துல இன்னும் அநேகர் உண்டு. ஆனால் எல்லாரையும் விட தாவீதின் பேரில் தான் சத்துரு கண் வைத்திருக்கிறான் என்றால் காரணம் ஒன்றுதான், தேவராஜ்யத்துக்கு இவனே மிக மிக தேவையானவன். பல நேரத்துல நமக்கு தோன்றும், நான் சாதாரணமானவன் தானே, நான் ஒன்றுமில்லாதவன் தானே, இப்படி இருக்க எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட சோதனை? சிலருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, சிலருக்கு ரெண்டு பிரச்சனை இருக்கு. எனக்கு சுற்றிலும் பிரச்சனையாக அல்லவா இருக்கிறது. நான் துன்பத்தின் நடுவில் நடக்க வேண்டிய சூழ்நிலை அல்லவா, மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடக்க வேண்டிய சூழ்நிலை அல்லவா, வேதனையின் நடுவில், நிந்தையின் நடுவில் ஏன் எனக்கு மட்டும் இப்படி? என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், உனக்கு தேவைகள் அதிகம் இருப்பதினால் அல்ல இந்த பிரச்சனை, நீ அவருக்கு மிகவும் தேவை என்பதனாலதான் சத்துரு உன்மேல் கண் வைக்கிறான். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், உன்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களை விட உனக்குள்ளே இருக்கிற தேவன் பெரியவர். உலகத்தில் இருப்பவனிலும் நமக்குள்ளே இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறார். எனவேதான் தாவீது நம்பிக்கையோடு சொல்லுகிறான், ஒரு பாளையம் வந்தாலும் ஒரு யுத்தமே நடந்தாலும் நான் இதிலே நம்பிக்கையா இருப்பேன். என்ன நம்பிக்கையா இருப்பேன்? இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், பிரச்சனையே நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இருக்கிறவரை நீங்க பார்க்க விட்டுருவீங்க. நாம் எதை பெரிதாய் பார்க்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் நம்முடைய நம்பிக்கை இருக்கும். படகில் இருக்கிற இயேசுவை எல்லா சீஷர்கள் பார்த்தது வெளியே கொந்தளிக்கிற சமுத்திரத்தை பார்த்தார்கள். அதை பார்த்தபோது அலறினார்கள். எனவேதான் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து கேட்டார், ஏன் இப்படி சந்தேகப்படுறீங்க? நாம் எதை பார்க்கிறோம்? யாரை பார்க்கிறோம்? சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களையா, நமக்குள்ளே இருக்கிற தேவனையா? ஆமேன். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பாருங்கள். எத்தனை இரவுகள் நினைத்திருப்போம் இதோடு முடிந்தது என்று. எத்தனை சூழ்நிலை நினைத்திருப்போம் இனி என்னால் எழும்ப முடியாது என்று. அதையெல்லாம் எப்படிங்க கடந்து வந்தோம், எப்படி தாண்டி வந்தோம்? காரணம் ஒன்றுதான், நமக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். அவர் யார் தெரியுமா? நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமை உள்ளவர். கர்த்தர் கூட இருக்கிறார். நிச்சயமாய் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைக்கு மேலாக உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் நல்லவர், உம்முடைய கிருபை பெரியது. ஆண்டவரே, இப்படிப்பட்ட நம்பிக்கையில முன் செல்ல சுதந்திரிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.